கம்பன் கழகம் அப்படின்னு ஒரு பொன்விழா நடந்தது. அதில் காமமுத்து என்கின்ற வைரமுத்து கலந்துக்கிட்டாரு. அதே போல் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்கிட்டாரு. இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டு காமமுத்துக்கு விருதும் கொடுத்துருக்காரு நம்ம முதலமைச்சர் அவர்கள். அதாவது என்ன விருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவி சக்கரவர்த்தி கம்பர் விருது அப்படின்னு ஒரு விருதையும் கொடுத்துருக்காங்க காமமுத்துக்கு. இந்த காமமுத்து அப்போ என்ன பண்ணியிருக்கணும்? வந்தமா நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டோமா, ஏதோ வந்ததுக்காக வார்த்தை ஜாலத்தில் நாலு விஷயம் பேசிட்டு சீனை போட்டு போயிருக்கணும். தேவையில்லாம இந்த இந்து தெய்வங்களை இழுத்து அவர் அதை சொன்னாரு, கம்பர் வந்து ராமர் எப்படி சொன்னாரு, கம்பர் வந்து மன்னிக்கல, வாலி இப்படி சொன்னாரு அப்படி சொன்னாரு அப்படின்னு தேவையில்லாம எதுக்கு இந்து தெய்வத்தை பத்தி பேசணும்?
சீதையை பிரிந்த ராமன் செய்வதறியாமல் புத்தி சுவாதீனம் இழந்து விட்டான். புத்தி சுவாதீனம் இழந்தவன் செய்கிற குற்றம் குற்றமாகாது என்பது இந்திய தண்டனை சட்டம். இந்திய தண்டனை சட்டத்தின் 84ஆம் பிரிவு சொல்லுகிறது, புத்தி மாறாட்டத்தால் மதிமயங்கி ஒருவன் ஆற்றுகிற காரியத்தை அவன் குற்றம் என்று அவன் மீது சுமத்த முடியாது என்பது இந்திய தண்டனை சட்டம் சொல்லுகிற செய்தி 84ஆம் பிரிவு. இது கம்பனுக்கு தெரியுமோ தெரியாதோ, சட்டம் தெரியாது, அவனுக்கு சமூகம் தெரியும், உளவியல் தெரியும். இந்த மன்னித்தலில் ராமன் என்ற ஒரு குற்றவாளி முற்றிலும் விடுவிக்கப்படுகிறான்.
ராமர் ஒரு குற்றவாளி, புத்தி சுவாதீனம் இல்லை ராமருக்கு. புத்தி சுவாதீனம் இல்லாதவர் எந்த குற்றம் செய்தாலும் அது குற்றமாக ஏற்றுக்கொள்ள முடியாது, குற்றமாகாது அப்படின்னு அன்னைக்கு சட்டத்தில் இருந்தது. அந்த சட்டம் இப்போ இருக்குதா? அந்த சட்டம் இப்போ இருக்குதா? இந்த காமமுத்துக்கு தெரியுமா? பல கோடி பேர் தெய்வமாக கும்பிடக்கூடிய ராமரை இப்படி பேசிட்டு இந்த தமிழ்நாட்டில் மட்டும்தான் அவனால் சுதந்திரமாக நடமாடவே முடியுது. அதர் ஸ்டேட்டில் இந்த மாதிரி இவங்களால பேசிட்டு சுதந்திரமாக நடமாடிட முடியுமா இவங்களால? இல்லை இதே போல் கிறிஸ்துவ மத கடவுளை பேசிட முடியுமா? இல்லை இஸ்லாமிய கடவுளை பேசிட முடியுமா? ஏதாவது பேசிட முடியுமா இவங்களால? இல்லை பேசிட்டு தான் இந்த மாதிரி இருந்துட முடியுமா சுதந்திரமா?